முடியல, நாம் வெளியில் எங்கேயாவது வேறு கண்ட்ரியிலோ வேறு ஊர்லேயோ இருக்கோம் அப்படின்னா எடுக்க முடியல, சிக்னல் இல்லைனாலும் நம்மளுடைய ஆஃபீஸ் லேண்ட்லைனுக்கு கால் வரணும். அதனால் கம்பல்சரி லேண்ட்லைன் நம்பர் இருக்கணும். ஓகே, இப்போ என்னென்னா இதில் என்ன விட்டுட்டேன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இது எல்லாம் யோசிக்கிறீங்களா? என்ன முக்கியமான விஷயத்தை நான் இது வரைக்கும் சொல்லலை? ஆமாம், நம்மளுடைய பிஸ்னஸ் அட்ரஸ். இப்போ வந்து நிறைய பிஸ்னஸ் ஆன்லைனில் இருக்கிறதால நம்மளோட ஆஃபீஸ் அட்ரஸ் போடணுமா வேணாமா? சரி, இப்போ ஆஃபீஸே இல்லை சார், என்ன பண்ணலாம், வீட்டிலேருந்து போடலாம். இப்போ வீடு அட்ரஸ் எப்படி போடலாம், அதை நம்ம பிளான் பண்ணிக்கணும். ஆஃபீஸ் அட்ரஸ் தேவையா, இல்லை ஆஃபீஸ் அட்ரஸ் வீட்டு அட்ரஸ் தேவையா? ஏதாவது ஆஃபீஸே இல்லைன்னா வீட்டு அட்ரஸ், அந்த மாதிரி. அது மட்டும் இல்லாமல் நண்பர்களே, இப்போ வந்து நிறைய சோஷியல் மீடியா இது வந்துருச்சு, நிறைய சோஷியல் மீடியா இருக்குது. இப்போ நம்ம பிஸ்னஸ் கார்டில் சோஷியல் மீடியாவோட ப்ரொமோஷன்ஸை போடலாமா? போடலாம் அப்படின்னா என்னென்ன மாதிரி சோஷியல் மீடியாஸ் மேக்ஸிமம் இருக்குது அப்படின்னு பாருங்கள். எல்லாருக்கும் தெரிஞ்சது பார்த்தீங்கன்னா ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்ரு, அப்புறம் கூகுள் ப்ளஸ்ஸு, லிங்க்டின், இதுதான் இருக்கும். பட் நான் இந்த இடத்துல ஒரு 3 சொல்கிறேன் எக்ஸ்ட்ரா. என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா ரெடிட். ரெடிட்டும் நல்ல பயங்கர ரீச் இருக்குது. ரெடிட் வந்து நிறைய யூஎஸ், யூரோப்புக்கு ரொம்ப இம்பார்ட்டண்டான விஷயம் ரெடிட். அப்புறம் டம்ப்ளர், DUMBLR, tumbler உங்களுக்கு தெரியும், ரெடிட் தெரியும், REDDIT, Reddit. அடுத்தது டம்ப்ளர், TUMBLR, tumbler. அடுத்தது Pinterest, PITR, Pinterest, EST, PINTEREST, Pinterest. இதை மூணுத்தையும் நம்ம ஆட் பண்ணுறது நல்லது. பட் இதை நம்ம போடணுமா? எப்பயுமே நம்ம ஒரு பிராண்டாக இருக்கும்போது நம்ம டிசைன் பண்ணும்போது இமெயில் அட்ரஸ்லேருந்து நம்மளுடைய ஃபேஸ்புக்கு, இன்ஸ்டாகிராமு, ட்விட்ரு, இதில் எல்லா கூகுள் ப்ளஸ், லிங்க்டின் எல்லாத்துலேயும் ஒரே மாதிரி நேம் இருக்கிறது நல்லது. சரியா? இதை முடிஞ்சால் நம்மளோட கார்டில் பேக்கில் போட்டுக்கலாம். நண்பர்களே, ஒரு கார்டு பண்ணுறதுக்கு மினிமம் 25 காசுலேருந்து 2 ரூபா வரைக்கும் செலவாகும். சரியா? இதில் நிறைய மார்க்கெட்டிங்கில் இருக்கவங்க நிறைய கார்டு, இப்போ real estate, network marketing plus வந்து இன்சூரன்ஸ், இந்த பீப்புள் நிறைய பேரை மீட் பண்ண, மார்க்கெட்டிங் பீப்புள் நிறைய பேரை மீட் பண்ணுறதால ஒரு 42 காசு 40 காசுக்கு போகலாம், கொஞ்சம் டீசெண்டான கார்டு. அடுத்தது இல்லை, இப்போ நான் வந்து எப்படி பண்ணுறேன்னா இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸை மீட் பண்ணும்போது என்னோடய ஒரு கார்டு 2 ரூபா. அப்போ வெர்டிக்கல் வைஸ் நான் கார்டை கொடுக்குறேன். சில பேர் காமன் கார்டு எல்லாத்துக்கும் கொடுத்துருவோம், அது நார்மலான கார்டு. சில பெரிய கிளைண்ட்டாக போகிறோம், ஒரு சிஓ சிஎஃப்ஓ மீட் பண்ண போகிறோம் அப்படின்னும் போது நம்ம டீசெண்டாக இருக்கணும். கார்டு விலை எவ்வளோ போகுது? அதிகபட்சம் ஒரு கார்டோட விலை 2 ரூபா, ரெண்டு சைடும் சேர்த்து. அப்போ எத்தனை பேரை ஒரு மாதத்தில் சந்திக்கிறோம்? 100 பேரை சந்திச்சா எவ்வளோ ஆகும்? ஒரு கார்டு 2 ரூபா, 100 கார்டு 200 ரூபா. பட் அதே நம்ம பண்ணுறதில்ல. முதல்ல பிஸ்னஸ் கார்டு, திருப்பி சொல்கிறேன், போர்க்களத்தில் ஜெயிக்கணும்னா போர்க்களத்துக்கு தயாராகணும், தயாராகிடுங்க. சரியா? Business tools நிறைய இருக்குது. ஒவ்வொரு வீடியோஸ்லையும் நான் நிறைய விஷயங்கள் சொல்லித்தரேன். இப்போ பேசிக்காக பிஸ்னஸ் கார்டு எதுக்கு, பிஸ்னஸ் கார்டை எப்படி பண்ணணுன்ற ஒரு ஐடியா கொடுத்துருக்கேன். இன்னும் டீட்டெயிலாக பிஸ்னஸ்க்கு, ஏன்னா இது வெரி இம்பார்ட்டன்ட் டூல், இது எனக்கு நிறைய பேருக்கு தெரியல. இந்த அடுத்தது கார்டை பற்றி கொஞ்சம் அட்வான்ஸ் விஷயங்கள் நெக்ஸ்ட் வீடியோவில் சொல்கிறேன். நண்பர்களே, யார் யாருக்கு பிஸ்னஸ் கார்டு இல்லையோ பிஸ்னஸ் கார்டை ரெடி பண்ணுங்கள். ஏற்கனவே பிஸ்னஸ் கார்டை வச்சுருக்கவங்க அதை சரி பண்ணுங்கள். See on top.